எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். அஞ்சலே ஒன்று பெற்றான் அஞ்சலே ஒன்றை தாவி, அஞ்சலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஆஞ்சநேயா. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் azhiyanilai கிராமத்தில் எழுந்து அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற ஆஞ்சநேய பெருமானுடைய திருக்கோயிலிலே இன்று அனுமத் ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த இடத்திலிருந்தான் இந்த செய்தியை உங்களுக்கு எம்பெருமானுடைய திருவடி தொழுது சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்தில் வருகின்ற மூல நட்சத்திரம் அமாவாசை திதி இரண்டும் சேர்ந்திருக்கின்ற நேரத்தில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஹனுமத் ஜெயந்தி. ஆஞ்சநேய பெருமான் நமக்காகவும் ராம சேவைக்காகவும் பூமியிலே அவதாரம் எடுத்த நாள் அந்த நாள். ஆஞ்சநேய பெருமானுடைய பெருமை அருமைகளை சொல்வதற்கு ஈடு இணையே இல்லை. முதல்ல ஒரு பாட்டு சொன்னோம், அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். அதே மாதிரி ராமாயணம் படிக்கிறவங்கெல்லாம் ரொம்ப சுருக்கமாக கேட்கணும், படிக்கணும், பயன்பெறணும் அப்படின்னு சொன்னால் பெரியவங்க தெரிஞ்சவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா சுந்தர காண்டம் படியுங்கள் என்று சொல்வார்கள். சுந்தர காண்டம் அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேய பெருமான் ராமாயணத்துக்கு வருகின்ற படலமானது கிஷ்கிந்தா காண்டம். அந்த கிஷ்கிந்தா காண்டம் தொடங்கி அதைத் தொடர்ந்து வருகின்ற கா காண்டம் யுத்த காண்டம். யுத்த காண்டத்தில் யுத்த காண்டத்திற்கு முன்னால் இருப்பது சுந்தரகாண்டம். சுந்தரம் என்றால் அழகு. நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம். எம்பெருமானுடைய திருமேனி பலமானது, கம்பீரமானது, வீரமானது. அதே மாதிரி குழந்தைகளையெல்லாம் கவரக்கூடிய அந்த முக அமைப்பு ஆஞ்சநேயம். அதாவது இந்திரன் வஜ்ராயுதத்தினால் அஞ்சனை புதல்வனாகிய ஆஞ்சநேயரை அடித்த காரணத்தால் அந்த குழந்தை மயங்கி கீழே விழுந்தது. அடிபட்ட காரணத்தால் அந்த முகமானது மாறிவிட்டது. அந்த முகம் அப்படியே இருக்கிறது. அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம், ஆஞ்சநேய பெருமானுடைய அந்த முகத்தை பார்த்தோடனேயே மற்ற மற்ற தெய்வங்களுக்கு திருமேனிகளுக்கு என்னென்ன திருநாமம்னு தெரியுமோ தெரியலையோ, ஆஞ்சநேய பெருமானுக்கும் விநாயக பெருமானுக்கும் உடனடியாக அந்த குழந்தைகளுக்கு அந்த பேர் தெரியும். அந்த மாதிரி ஆஞ்சநேய பெருமானுடைய திருமேனி. அதே மாதிரி ஆஞ்சநேய பெருமானுக்கு ஈடிணையான சக்தி ஆற்றல் எதுவுமே கிடையாது. கிராமத்தில் சொல்லுவாங்க, பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, சனியினுடைய தாக்கம் மற்ற மற்ற தெய்வங்களை பிடித்திருந்தாலும் கூட விநாயக பெருமான், ஆஞ்சநேயர் இந்த இரண்டு தெய்வங்களையும் என்ன செய்வதில்லை, ஆஞ்சநேய பெருமான் அணுகுவதில்லை. காரணம் என்ன, ஞானமே வடிவானவர் விநாயக பெருமான். இன்று போய் நாளை வா என்று உபதேசித்து சனியை விலக்கி வைத்தவர் விநாயக பெருமான். அதே மாதிரி சனீஸ்வர பகவானுக்கு ஈடுணையான பலம் யாருக்கும் கிடையவே கிடையாது. மனோஜவம், மார்த துல்லிய வேகம், ஜிதேந்திரியம், புத்தி மதாம் வரிஷ்டம், வாதாத்மஜம், வானராயுதம் முக்கியம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம். மனோஜவம் அப்படின்னா என்ன, மனவேகம்னு சொல்லுவாங்க. இப்போ இன்றைக்கி இங்கேருந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். நான் இப்போ வந்து அயோத்தியில் இருக்கிறேன், காசியில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த காட்சிகள்லாம் நம்மளுக்கு மனசு முன்னாடி வரும். அந்த அளவுக்கு வேகமாக செல்லக்கூடியவர் யாருன்னா ஆஞ்சநேய பெருமான். அவ்வளவு வலிமை மிக்கவர். சரி, வலிமை மிக்கவர் சரி. அதே நேரத்தில் வலிமை மட்டும் ஒரு மனிதனுக்கிட்ட இருந்தால் போதுமா, சக்தி இருந்தால் போதுமா அப்படின்னு சொன்னால், புத்திர் யசோத புத்திர் பலம் யசோதைரியம் வாக்படுத்தஞ்சம். அதாவது புத்தி, பலம், யசோதைரியம் அப்படின்னா எல்லா விதமான அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி எல்லா விதமான ஆற்றலும் ஒருங்கே அமைய பெற்றவர் யாருன்னா ஆஞ்சநேய பெருமான். சரி, ஆஞ்சநேயருக்கு எல்லா சக்தியும் எப்படி ஒருங்கே கிடைத்தது, ஏன் கிடைத்தது அப்படின்னு சொன்னால், அவர் தனக்காக இந்த பூலோகத்திற்கு வரவில்லை, ராமனுடைய சேவைக்காக பூலோகத்துக்கு வந்திருக்கிறார். இப்போ இன்றைக்கி தொண்டர்னு ஒரு பேட்சை குத்திக்கிட்டு எந்த இடத்துக்கும் போயிட்டு வரலாம். தலைவன்னா கூட தெரியும் தெரியாமல் இருக்கலாம். தொண்டருக்கு அந்த அளவு ரொம்ப மதிப்பு ஜாஸ்தி. தொண்டர்தம் பெருமையும் கூறவும் வேண்டுமோ அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுடைய கேள்விகளுக்கு ஔவையார் பதில் சொன்ன ஒரு பாடல் உண்டு. அந்த மாதிரி ராம சேவைக்காக வந்தவர் யாருன்னா ஆஞ்சநேய பெருமான். அதனால் அவரிடம் பலம் இருந்தது, தைரியம் இருந்தது. தைரியங்கிறது மனதை பொறுத்த விஷயம், பலங்கிறது உடலை பொறுத்த விஷயம். பலம் இருந்துச்சு, அதே மாதிரி தைரியம் இருந்துச்சு. அதே மாதிரி புத்தி கூர்மை, புத்தி கூர்மை.
ராமபிரானுடைய கட்டளையின்படி சீதாதேவியை ஆஞ்சநேய பெருமான் தேடிச் செல்கிறார். தேடிச் சென்று இலங்கையில் அசோகவனத்தில் சீதாதேவியினுடைய தரிசனம் கிடைக்கிறது. அந்த தரிசனத்தை எல்லாம் தெரிந்து கொண்டு உங்களை ராமபிரான் மீட்க வருவார் என்று அவருக்கு தைரியம் சொல்லிவிட்டு மீண்டும் ராமபிரானை வந்து சந்திக்கிறார். ராமபிரான் வருகின்ற நேரத்திலேயே, அதாவது ஒரு பையனுக்கு ரிசல்ட் வந்துருச்சு. ரிசல்ட் வந்தோடனே அப்பா அம்மாவை பார்க்குறான். பார்க்குற நேரத்தில் அப்பா வந்து ரிசல்ட்டு இன்னைக்கு தான் வந்துச்சு பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் மனம் தடுமாறி போயிடும். அப்பா நான் பாஸ், அம்மா நான் பாஸ் அப்படின்னு ஒரே வார்த்தை. அந்த மாதிரி சொல்கிற மாதிரி ஆஞ்சநேய பெருமான் என்ன செஞ்சார்? சீதையை ரா அஞ்சு ஆஞ்சநேயன் க பார்த்தானா பார்க்கவில்லையா என்று அந்த மயக்கம் இருக்கக்கூடாது, கலக்கம் இருக்கக்கூடாது, தயக்கம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கண்டேன் சீதையை, கண்டேன் ஒரே வார்த்தை முன்னாடி கண்டேன் சீதையை. அதுதான் புத்திசாலித்தனம், பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, சமயோசித புத்தி. இது யார்கிட்ட இருந்துச்சுன்னா ஆஞ்சநேய பெருமான்கிட்ட இருந்துச்சு. அதனால் இந்த கோயிலில் வந்து வழிபாடு செய்கிறவங்களுக்கெல்லாம் ஆஞ்சநேய பெருமான் என்ன செய்கிறார்? பலத்தை கொடுக்கிறார், புத்தியை கொடுக்கிறார், தைரியத்தை கொடுக்கிறார், சொல் வன்மையை கொடுக்கிறார். அந்த மாதிரிலாம் கொடுக்கறதுனால வருகிற வருபவர்களுக்கெல்லாம் வாரி வாரி இந்த செல்வங்களையெல்லாம் வழங்கி கொண்டிருக்கிறார் இந்த திருக்கோயிலில். அதற்கடுத்தது எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்திர கிருதமஸ்த காஞ்சம். எங்கெல்லாம் ராமபிரானுடைய பஜனை நாமமானது சொல்லப்படுகிறதோ அந்த இடத்திற்கு அழையாத விருந்தாளியாக வந்து அமர்ந்து கேட்டு மகிழ்ந்து அவர்களுக்கெல்லாம் என்னென்ன செய்ய வேண்டும், நன்மைகள் செய்ய வேண்டுமோ அத்தனை நன்மைகளும் செய்யக்கூடியவர் யாருன்னா ஆஞ்சநேய பெருமான். இன்றைக்கி எல்லாருக்கும் இது கண்ட உண்மை. அதனால தான் எந்த நேரத்திலையும் ராமஜெயமானது கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், ராம மந்திரம் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். ராமாவதாரம் முடியுது. ராமாவதாரம் முடிஞ்ச உடனே ராமபிரான் என்ன செய்கிறாரு? எல்லாருக்கும் பரிசு கொடுத்துட்டாச்சு. கொடுக்க வேண்டிய ஒருத்தர்னு எல்லாரும் எதிர்பார்த்தது யாருன்னா ஆஞ்சநேய பெருமான். ஆஞ்சநேய பெருமான்னா ராமாயணம் கிடையாது, ராமாயணம் இல்லைன்னா பட்டாபிஷேகம் கிடையாது. அந்த மாதிரி உள்ள சூழ்நிலையில் எல்லாருக்கும் பரிசு கொடுத்து விட்டு ஆஞ்சநேய பெருமானை என்ன செய்கிறார்? நேராக ராமபிரானே நோக்கி வருகிறார். மற்றவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா தொண்டர்களை, கீழே இருப்பவர்களை அழைப்பார்கள். ஆனால் ராமபிரான் என்ன செஞ்சார்? அந்த சிங்காதனத்தை விட்டு இறங்கி கீழே வந்தார். அவையில் உள்ள அத்தனை பேரும் பார்த்து என்ன செய்கிறார்கள்? அமைதியாக இருக்கிறார். ராமபிரான் என்ன செய்ய போகிறார் என்று சொல்லுகிற நேரத்தில் நேராக போய் ஆஞ்சநேய பெருமான் முன்னாடி நிற்கிறாரு. ஆஞ்சநேய பெருமான் என்ன செய்கிறார்? பணிவாக இருந்து வணக்கம் சொல்லிக்கொண்டே குனிந்து கொண்டிருக்கிறார்.
அப்போ ராமபிரான் சொல்கிறார், ஆஞ்சநேயா உனக்கு நான் பரிசு கொடுக்க வரவில்லை, நீ எனக்கு பரிசு தர வேண்டும். இது எப்படி இருக்குது? உனக்கு என்னால் பரிசு கொடுக்கவே முடியாது, ஆனால் நீ என்ன செய்யணும், எனக்கு பரிசு தர வேண்டும் என்று சொல்லி என்ன செய்கிறார்? ஆஞ்சநேய பெருமானுக்கு ஒன்றும் புரியலை, நான் எப்படி பரிசு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி அவரையே பரிசாக கொடுத்து விட்டார். எப்பொழுது அந்த ராமபிரானுடைய தரிசனம் கிடைத்ததோ அப்பொழுதே அவர் தனக்கு உள்ளதெல்லாம் அப்படி எனக்கு உள்ளதெல்லாம் அன்றே உணர்ந்து அழித்து விட்டேன், அழியாத எனக்குன்றே உனக்குன்றே இவமாம் இவமான் பெற்ற கோமளமே என்று சொல்லி அபிராமிப்பட்டர் பாடுவார். அந்த மாதிரி அன்றைக்கே கொடுத்துட்டார். ராமச்ச ஆஞ்சநேய பெருமானுக்கு ஒன்றும் புரியலை. புரிகிற நேரத்தில் என்ன செஞ்சார்? ஆஞ்சநேயா என்னை நீ கட்டி தழுவிக்கொள், என்னை நீ கட்டி தழுவிக்கொள். எப்படி முடியும்? யாரால முடியும்? ஒரு பெரிய முதலாளி, நல்ல குணவான், பெருமைக்குரியவர், திறமசாலி, ரொம்ப இரக்க சுபாவம் உள்ளவர், அவரையெல்லாம் உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு இருக்கையில் அவர் வீட்டு வேலைக்காரரை போய் கூட்டிகிட்டு வந்து, வேலைக்காரனே அப்பா நீ என்னை கட்டிப்பிடித்துக்கொள்ளணும்னு யாராவது சொல்லுவாங்களா? அது பைத்தியமா? அவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஆனால் ராமபிரான் என்ன செய்தார்? ஆஞ்சநேயா என்னை கட்டி தழுவிக்கொள், அப்பொழுதுதான் நான் உன்னுடைய சேவையினால் மகிழ்ந்திருப்பேன் அப்படின்னு சொன்னோடனே அப்போவும் என்ன செஞ்சார்? ஆஞ்சநேயர் கட்டிப்பிடிக்கலை. ஆனால் ராமபிரானா என்ன செஞ்சார்? அவரை கட்டி தழுவி இறுக்கி கொண்டார். அந்த அளவுக்கு கருணாமூர்த்தி யார் அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேய பெருமான். பணிவின் உருவம் யாருன்னு சொன்னால் ஆஞ்சநேய பெருமான். அதே மாதிரி பணிவிடை செய்வதிலே மிகவும் சிறந்தவன் யாருன்னு சொன்னால் ஆஞ்சநேய பெருமான். அதே மாதிரி புத்தித்தனமாக புத்திசாலித்தனமாக எதையும் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர் ஆஞ்சநேய பெருமான். விபீஷன் சரணாகதிக்கு வருகிறான். சரணாகதிக்கு வருகிற நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற ஜாம்பவான், சுக்ரீவன், அங்கதன் மற்ற மற்ற எல்லோரையும் பார்த்து, ராவணனுடைய தம்பியாகிய விபீஷணன் இங்கே வருகிறான், அடைக்கலம் கேட்டு வருகிறான், அவனை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமாங்கிற நேரத்தில் எல்லோரும் சொல்லுகிறார்கள், இவன் எதிரணியிலிருந்து வந்தவன், ராவணனுடைய தம்பி, இவனை நம்ப வேண்டாம் என்று சொல்லுகிற நேரத்தில் அப்பொழுது ஆஞ்சநேயரை பார்த்தவுடன் என்ன செய்கிறார் ஆஞ்சநேய பெருமான்? இலங்கையெல்லாம் சுற்றி பார்த்தேன், ஒரே ஒரு வீட்டிலே மது கிடையாது, மாமிசம் கிடையாது. அதே நேரத்தில் அந்த வீட்டில் நாமாவளி இறைநாமம் சொல்லப்பட்டது, வேதம் ஓதப்பட்டது, வேதம் ஒலித்து கொண்டே இருக்கிறது, வழிபாடுகளெல்லாம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வீட்டுக்குரியவன் யார் என்று சொன்னால் விபீஷணன். அதனால் விபீஷணன் என்ன செய்யக்கூடாது? ஒதுக்கக்கூடாது. எம்பெருமானே ராமபிரானே ராமச்சந்திரமூர்த்தி விபீஷணனுக்கு என்ன செய்யணும்? அடைக்கலம் கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரே நபராக இருந்தவர் யாருன்னா ஆஞ்சநேய பெருமான்.
அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு ஆஞ்சநேய பெருமான்கிட்ட. அதற்கு அடுத்தது ராமநாம சொல்கிறான். அப்போ ராமச்சந்திரமூர்த்தி என்ன செய்கிறார், அவதார பூர்த்தி முடிஞ்சோடனே நான் அவதார பூர்த்தி செய்ய போகிறேன், என்னுடன் என்ன செய், ஸ்ரீமன் நாராயணன் சொல்கிறார், என்னுடன் நீ வைகுந்தத்திற்கு வந்து விடணும். வைகுந்த பதவி கிடைக்கிறதுனா சாதாரண விஷயமா? யாருக்கு கிடைக்கும்? நித்திய சூரியனுக்கு கிடைத்தது. அந்த மாதிரி நீ வைகுந்தத்துக்கு வந்துடுன்னு சொன்னோடனே அப்பொழுது மிகவும் பணிவாக பக்குவமாக ஆஞ்சநேய பெருமான் என்ன கேட்குறாரு, அங்கே ஸ்ரீராமர் இருப்பாரா, அங்கே ராமநாமம் சொல்லப்படுமா அப்படிங்கிற நேரத்தில் அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அங்கே ஸ்ரீராமன் இருக்க முடியாது, இருக்க மாட்டார், ஸ்ரீமன் நாராயணன் இருப்பார். அங்கே ராம மந்திரம் ஒலிக்காது, அங்கே என்ன சொல்லப்படும், ஓம் நமோ நாராயண மந்திரம் சொல்லப்படுங்கிற நேரத்தில் அப்படி இருக்கிற நேரத்தில் எனக்கு இந்த பதவி வேண்டவே வேண்டாம், வைகுந்த பதவிக்கு வரவே மாட்டேன், நான் இந்த புலவத்திலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லையில் பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கன் அச்சுதா அமரரியரே ஆயிரதம் கொழுந்தேனும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர உலகமாலும் அச்சுவை பெறினும் அரங்கமா பெறினும் வேண்டேன் அரங்கமா நகரோடானே. அப்போ இந்த பூலோகத்தில் தான் எல்லாமே இருக்குது, வழிபாடு இருக்குது. அதே நேரத்தில் அவதார மூர்த்திகளாகிய எம்பெருமான் தசாவதாரம் எடுத்து பத்து திருவிளையாடல் திருவிளையாடல் செய்தது பாரத தேசத்தில், தமிழக இது என்ன பாரத நாட்டில். அந்த மாதிரி இங்கே தான் எல்லாமே இருக்குது. இறையாற்றல், இறை அன்பு, இறை சக்தி, இறைவனை ஈர்க்கக்கூடிய வழிபாடு செய்யக்கூடிய அற்புதம் நிகழ்த்தக்கூடிய இடம் வந்து பூமா பூமி. அந்த அதனால் நான் இங்கே வரமாட்டேன்னு சொன்னார். அதனால தான் இப்போ எல்லா இடத்துலையும் என்ன செய்யணும், ராமாயணம் வாசிக்கப்படுகிறது, ராமாயணம் சொல்லப்படுகிறது, ராமாயணம் கேட்கப்படுகிறது. வென்றி சேர் இளைஞானை வீரம் வென்றமால் வீரம் ஓத நின்றிடும் ராமாயணத்தில் நிலத்திடும் கதையில் தன்னில் ஒன்றினை கேட்டோர்தாமும் ஒன்றினை படித்தோர்தாமும் நன்றிது என்றோர்தாமும் நரகத்தை எய்திடாதே அப்படின்னு கம்பராமாயண பாடல், அற்புதமான பாடல். அப்போ இந்த ராமபிரானுடைய ஆற்றல் எவ்வளவு, அதை விட அந்த ராமனுக்கு சேவை செய்த ஆஞ்சநேய பெருமானுடைய ஆற்றல் எவ்வளவு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறணும். இந்த திருக்கோயிலில் ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னால், வருகின்ற சேவார்த்திகள் அத்தனை பேருக்கும் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் மூன்று வேளை உணவு வழங்கப்படுகிறது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் மூணு வேளை, ஒரு வேளை ரெண்டு வேளை இல்லை, அந்த மூன்று வேளையும் உணவு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால் அது யாருன்னு சொன்னால் வருகின்ற பக்தர்களெல்லாம். அதாவது பாரதி சொன்ன மாதிரி தனி உணவு, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்துவிடும்னு சொன்னால், அதே மாதிரி மணிமேகலை என்ன சொல்லுகிற, அச்சய பாத்திரத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பாரக மடங்களும் பசிப்பிணி தீர்கன அப்படின்னு சொல்லி மணிமேகலை சொல்கிறார். அப்போ இந்த பசி வந்தது ரொம்ப கொடுமை. பசி வந்தால் பத்தும் பறந்து போகுங்கிறது ஒரு ஒரு கிராமத்திய பழமொழி. அப்போ அவ்வளவு கொடுமையானது பசி. அந்த பசியை ஆட்டக்கூடிய அறக்கக்கூடிய இடம் azhiyanilai ஆஞ்சநேய பெருமான் திருக்கோயில். காரணம் என்னென்னா, அங்கே ஆஞ்சநேய பெருமானுடைய சக்தி அமோகமான சக்தி. அந்த இடத்துக்கு பேர் அழியா நிலை. அழியா நிலைன்னா என்ன அர்த்தம்? எப்பொழுதும் அந்த இடமானது அதுக்கு எந்த விதமான அழிவும் நேரவே நேராது. இன்றைக்கி நமக்கெல்லாம் தெரியும், பிரளய காலம் என்று சொல்லுகிறார்கள், பிரதோஷ காலம் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுதெல்லாம் என்ன செய்யும்னா பெருவெள்ளம் ஏற்படும், இந்த உலகமே என்ன செய்யும், மூழ்கி போய்விடும்னு சொல்லுவார்கள். அந்த மாதிரி நேரத்திலும் இறைவன் சிவபெருமான் தன்னுடைய உறக்க நிலையிலே இருக்கிறார், ஆக்க நிலையில் இருக்கிறார், தான் மட்டும் அழியாமல் இருக்கிறார். அப்படிங்கிற நேரத்தில் எடுக்கக்கூடிய விழா தான் பிரதோஷம். அதே மாதிரி ஆஞ்சநேய பெருமானுடைய அந்த திருவருள் அங்கே என்ன செய்கிறது, நிலைத்து நிற்கிறது. அதனால் எல்லாம் வர்ற அன்பர்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, தங்களால் முடிந்த உதவிகளெல்லாம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இது அன்னதானத்தை பொறுத்தவரையிலும் ஒரு விஷயம். அதே மாதிரி ஐயாவினுடைய திருவிளையாடல், ஐயாவுக்கு சஞ்சீவி என்று ஒரு திருநாமம் உண்டு ஆஞ்சநேய பெருமானுக்கு. சஞ்சீவினான்னு அர்த்தம் மருந்துன்னு அர்த்தம். அது அமுதம். அந்த மருந்துக்கு ஈடான மருந்தே இல்லை. போர்க்களத்தில் லக்ஷ்மணன் இந்திரஜித்தினுடைய ஆயுத இது பா பானத்தால் தாக்கப்பட்டு மூர்ச்சியாகி கீழே கிடக்கிற நேரத்தில் ஆஞ்சநேய பெருமான் என்ன செய்தார், சஞ்சீவி மலையை கொண்டு வந்தார். அதனால் அவருக்கு சஞ்சீவி என்ற ஒரு பெயர் உண்டு. இங்கே இந்த azhiyanilai ஆஞ்சநேய பெருமானுடைய திருக்கோயிலில் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் பிசியோதெரப்பி ஒருத்தர் வர்றார். அவர் சென்னையிலிருந்து வர்றார். முடநீக்கியல் அப்படின்னு சொல்லுவாங்க. தசைப்பிடிப்பு, மூட்டு வலி, இடுப்பு வலி, அந்த மாதிரி வைத்தியம் நடக்குது. அந்த மாதிரி வைத்தியம் நடக்கிற நேரத்தில் அங்கேருந்து வரக்கூடியவரை அவருக்கு ஒரு எந்த வைத்தியராலையும் மருத்துவராலையும் செய்ய முடியாத ஒரு வியாதியை ஆஞ்சநேய பெருமான் திருக்கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்து என்ன செஞ்சார், பூரண குணம் பெற்றார். அதனால் என்ன செய்கிறார், வார வாரம் சென்னையிலிருந்து செலவு செய்து கொண்டு இங்கே வருகிறார். azhiyanilai ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கு வருகிறார். எந்த விதமான சிறு கட்டணமும் கிடையாது. அங்கே அந்த சேவை நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த சஞ்சீவிக்கு பொருத்தமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி எல்லாருக்கும் இந்த கல்லடைப்பு கல்லடைப்பு அதாவது சிறுநீரக கல் கல்லடைப்பு, கிட்னி ஸ்டோன் என்று சொல்வார்கள். அது ரொம்ப பயங்கரமானது. அதே மாதிரி மற்ற மற்ற வைத்தியங்கள் பண்ணால் சீக்கிரத்தில் குணமாகாது. அது ம பலவிதமான சிரமங்களை கொடுக்கும், அதிகமான செலவுகளையும் உபத்திரங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானுடைய திருவுருளால் சஞ்சீவி என்ற நாமத்திற்கு பொருத்தமாக azhiyanilai ஆஞ்சநேயர் கோயிலிலே ஒவ்வொரு வாரம் தெரிந்து வந்தால் எந்த நேரமும் உண்டு. அங்கே மூலிகை மருந்து கொடுக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான பேர்கள் அந்த நோயிலிருந்து விடுபட்டு இருக்கிறார்கள், பூரணமாக விடுபட்டு இருக்கிறார்கள். இப்போ இன்னைக்கு அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, அந்த கோயிலுக்கு வரையில நான் அந்த வியாதியிலிருந்து விடுபட்டேன், அதனால இந்த கோயிலுக்கு வர்றவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக அவங்கெல்லாம் என்னென்ன அளவுக்கு இந்த கோயிலை வந்து சிறப்பிக்க முடியுமோ, உதவ முடியுமோ, கைங்கரியம் செய்ய முடியுமோ அத்தனையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி சர்க்கரை நோய் இல்லாதவர்களே இல்லைங்கிற அளவுக்கு இன்றைக்கு உலகமானது மனித வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற கோயிலில் அந்த ஐய ஆஞ்சநேய பெருமானுடைய திருவுருளால் அங்கே வருகின்ற யாரெல்லாம் சர்க்கரை நோய் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் மருந்து கொடுக்கிறார்கள். அந்த சர்க்கரை நோய் பரிபூரணமாக குணமாகி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நம்ம பேச முடியாது. இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு தடவை நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் அதை அனுபவிக்க வேண்டும், பார்க்க வேண்டும், உணர வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான இடம் அந்த இடம். அதற்கடுத்தது இன்னும் சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், கண் மருத்துவம் செய்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் சில சில உபாதைகள்லாம் நீக்கக்கூடிய வைத்தியங்கள்லாம் செய்கிறாங்க. இது அத்தனையுமே இலவசம். யாரிடமும் எதற்காகவும் எந்த கட்டணமும் கேட்பது கிடையவே கிடையாது. அது ஐயாவுடைய திருவிழால் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அதற்கடுத்தது கோசாலை. எங்கெங்கெல்லாம் பசுமாடுகள் இருக்கிறதோ அங்கேயெல்லாம் மகாலட்சுமி வாசகம் செய்கிறார். அதே மாதிரி பசுமாட்டினுடைய திருமணியில் முப்பத்து முக்கோடி தேவர்கள் உறைவதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி எத்தனையோ வழிபாடுகள், சிறப்பு வழிபாடுகள் இருந்தாலும் அந்த வழிபாடுகளிடையிலேயே கோபூஜை என்ற ஒரு வழிபாடு செய்தால் நல்ல மழை பெய்யும், மங்களமாக இருக்கும், நல்ல மனை விளங்கும். அதே மாதிரி மக்கள் நன்மக்கள் பெறுவர். அதே மாதிரி பொருளாதார ரீதியெல்லாம் உயர்வாங்க. இதெல்லாம் கண்கோடு கோபூஜை செய்கின்ற காரணத்தால். அதனால் கோமாதா கோபூஜைங்கிறது மிகச்சிறப்பானது. அதே மாதிரி அந்த azhiyanilai ஆஞ்சநேய பெருமாள் திருக்கோயிலில் கோசாலை வைத்திருக்கிறார்கள். யாரெல்லாம் இந்த பசுக்களை வளர்க்க முடியும் முடியோ அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, கோயிலில் கொண்டாந்து விடுறாங்க. அந்த மாதிரி விடக்கூடிய பசுக்களையும் நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு இடம் எந்த இடம்னா azhiyanilai ஆஞ்சநேய பெருமான் கோயில். அதற்கடுத்தது அங்கே உண்டியல் கிடையாது. உண்டியல்ங்கிறது எதுவும் கிடையாது. இன்னைக்கு உண்டியல் தான் அந்த கோயில் எல்லாம் பெரிய பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ எப்படி வர்றாங்க அப்படின்னு சொன்னால், யாரெல்லாம் நல்ல மனசு இருக்கோ என்ன இருக்கோ அவங்க என்ன செய்கிறாங்க, இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேருக்கு ஆஞ்ச அனுமதி ஜெயந்தியை முன்னிட்டு முப்பதாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. யார் கொடுத்தது அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேய பெருமானுடைய திருவருளாலே அவருடைய அருள், அவருடைய அன்பு, அவருடைய சக்தி, அவருடைய கருணை யார் யார் மனதுக்குள்ளே இருந்ததோ அவர்களெல்லாம் என்ன செய்திருக்கிறார்கள், அரிசியாக, பொருளாக, பணமாக கொடுத்து இந்த கைங்கரியத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு ஒப்பற்ற ஒரு அருமையான இடம். அதே மாதிரி குழந்தை பேர் வந்தவர்கள் யாரும் வீண் போனதில்லை. அப்பா அம்மா கணவன் மனைவியாக வந்தவர்கள் அடுத்த வருஷம் நினச்சிருக்கிறாங்க. அப்பா அம்மாவும் குழந்தையோடு வர்றாங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நன்றாக படிக்கிறார்கள். கடன் தொல்லை பிரச்சனையால் அவஸ்தைப்படுறவங்க அத்தனை பேர் கடன் தொல்லையிலிருந்து நீங்குகிறார்கள். அதற்கடுத்தது படிக்கக்கூடிய குழந்தைகளெல்லாம் நன்றாக படித்து பட்டம் பெற்று அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ அந்த அளவுக்கு கல்வி கற்று வாழ்க்கையிலே பொருளாதார ரீதியிலே கௌரவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு அற்புதமான இடம் அந்த azhiyanilai ஆஞ்சநேய பெருமான் கோயில். அதே மாதிரி எத்தனை சொன்னாலும் என்ன செய்ய முடியாது, வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. இந்த இடத்துல ஒரு சிறந்த ஒரு நினைவூட்ட விரும்புகிறேன். முதல்ல ஆஞ்சநேய பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லிட்டு வந்தோம். அதே மாதிரி இப்போ என்னென்னா azhiyanilai ஆஞ்சநேய பெருமானுடைய கோயிலில் நடக்கக்கூடிய நல்ல காரியங்களை, உயர்ந்த காரியங்களை, உன்னதமான காரியங்களை எல்லாம் சென்னை செய்து கொண்டிருக்கிறோம், சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த அனுமதி ஜெயந்தி அன்னைக்கு இந்த ஆண்டு இதை கேட்பதற்கும் சொல்வதற்கும் ஒரு வாய்ப்பை எம்பெருமான் ஆஞ்சநேய பெருமான் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் எல்லாரும் என்ன செய்வோம், ஆஞ்சநேயர் வழிபாடு மிகச்சிறந்த வழிபாடு. என்ன சொல்ல போனோம்னா இளைஞர்களுக்கெல்லாம் சிறந்த வழிபாடு எதுன்னு சொன்னால் ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு தான். பெரும் பெரும் மூர்த்திகள்லாம் சொல்லலாம், சைவம் வைஷ்ணவம் பலவிதமான செய்திகளெல்லாம் சொல்லுது. இருந்தாலும் கூட ஆஞ்சநேய பெருமான் இளைஞர்களுக்கு வழிகாட்டி. தைரியம் இருக்கணும், புத்திசாலித்தனம் இருக்கணும், அதே மாதிரி பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கணும், சமயோசித புத்தி இருக்கணும், எதற்கு அச்சப்படக்கூடாது, தலைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்கணும். அதே மாதிரி தலைவனுக்கு மட்டுமல்ல, தலைவனுடைய திருநாமத்தை சொல்லி எல்லா இடத்திலும் சேவை செய்யக்கூடிய பக்குவம் இருக்கணும். சத்தியம் நேர்மை எப்பொழுதும் தவறவே கூடாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான சக்தியாக தரக்கூடிய ஆஞ்சநேய பெருமானுடைய திருவடி தொழுது எல்லாரும் எல்லா நலம் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். உங்கள் அன்பில் மகிழ்வில் குரு solaiyappan aranthangi.